நான் மட்டும் இப்போது பதவியில் இருந்திருந்தால் இந்து அறநிலையத்துறை அமைச்சரை சிறையில் அடைத்திருப்பேன் என்று முன்னாள் சிலை கடத்தல் பிரிவு ஐஜி பொன்மாணிக்கவேல் கொந்தளிப்புடன் பேட்டி கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்தியாளர்களை சந்தித்த பொன்மாணிக்கவேல் தெரிவிக்கும் போது, நாட்டில் ஆன்மீகம் அதிகமானதால் தான் குற்றம் களையும், வீடுகளில் அமைதி உண்டாகும். நம் தமிழகத்தில் உள்ள சைவ வைணவ கோவில்களின் பழங்கால சொத்துக்கள் மூலம் வரும் வருமானம் இருபத்தி எட்டு கோடி. இதில் ஒரு கோடி ரூபாயை எடுத்துக்கொண்டு மீதி பணத்தை கோவிலுக்கே வழங்க வேண்டும். தமிழகம் முழுவதும் பழமையான தொன்மையான ஐந்தாயிரம் கோவில்களை புதுப்பிப்பதாக திருப்பணி செய்ததாக கூறி கமிஷன் அடித்து உள்ளார் அமைச்சர். அதோடு மட்டுமல்லாமல் திருப்பணி என்ற பெயரில் தொன்மையை அழித்துக் கொண்டும் வருகிறார். குறிப்பாக பழனியில் பதினாறாம் நூற்றாண்டிற்கு முன்பாக கல்வெட்டுகள் அழிந்துவிட்டது. கோவிலை புதுப்பிக்கும் பணியை ஆர்காலஜி துறைதான் செய்ய வேண்டும். மேலும் கோவில் திருப்பணியை இந்து சமய அறநிலையத்துறை செய்ய தகுதி இல்லை. தமிழகத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பத்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு தொன்மையான கோவில்கள் கேட்பாரற்று இருக்கிறது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் மற்றும் அமெரிக்காவிலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு சிலைகள் மீட்கப்பட்டுள்ளது. மத்திய அரசுடன் பேசி மீதமுள்ள சிலைகளை மீட்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து பல முக்கிய வேலைகளை செய்யவில்லை. நான் மட்டும் இப்போது பதவியில் இருந்திருந்தால் அறநிலையத்துறை அமைச்சர் உள்ளிட்ட அனைவரையும் தூக்கி உள்ளே வைத்திருப்பேன் என்று ஆவேசமாக அவர் பேசியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.